எவ்வளவு நேரம் தான் பக்தி பாட்டாவே போயிட்டு இருக்கிறது. நாங்களே இங்க வேப்பவங்களை வச்சு ஆட ஆரம்பிச்சிரும் போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு பக்தி மயமா போயிட்டு இருக்கு. இருந்தாலும் மாமனா மச்சானா அக்கா மகளை எல்லாரும் கூப்பிடுமா கூப்பிட வேணாமா? ஆமா, அப்படியே கையை நீட்டிக்கிட்டே அப்படியே உட்காந்துக்கணும். தந்த நானே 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 தன்னானே தானே நானே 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 தந்த நானே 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 தன்னானே தானே நானே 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 தானே நானே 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 தன்னானே தனன நானே நானே நானே. கோபக்கார மச்சானும் இல்லை என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. கோபக்கார மச்சானும் இல்லை என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார் சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார் சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோபக்கார ஆனா கோபக்கார அவரு கோபக்கார மச்சானும் இல்லை என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. அண்ணன் அப்பப்போ உசுப்பி தூங்கிடுறாப்ல.
போதும் போதும் நிறுத்துங்க. என்ன என்ன மச்சான், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா? கொடுத்த காசுக்கு மேல நீ அடிக்கிற பாத்துக்க, எவ்வளவு அடிச்சாலும் அதே காசுதான். என்ன அண்ணா அடிக்கடி தூங்கிடுறாரா?
இல்ல இல்ல, அவரு வேற உலகத்துக்கு பேர் வர அப்பப்ப அந்த உசுப்பு விட்டுக்கிட்டே இருக்கணும்.
சரி ரைட்டு விடுங்க. என்ன பாடிட்டு இருந்தீங்க?
என்னங்க நீங்க இப்ப நீங்க இப்ப தூக்கிட்டீங்களோ?
இல்ல ஏதோ பாடு, உங்க வாயால நான் கேட்கணும். என்ன பாடிட்டு இருந்தீங்க?
என் வாயால வர என்ன என் கோபக்கார மச்சான பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, அப்படியா?
ஆமாங்க
உங்க மச்சான் பத்தி பாடிட்டு இருந்தீங்க. ஏன் எங்களுக்கெல்லாம் மச்சான் இல்லையா?
ஆமாங்க, அது யாருக்கு தெரியும்?
உங்களுக்கு மட்டும் தான். இந்த பாருங்க, இந்த ஒரு மச்சான் இருக்காரு, அந்த அங்க இந்த ஆமா ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க பாத்தீங்களா?
சேம் ட்ரெஸ் சேம் கலர். ஆமா ஆமா, அதனால ம்
அதனால இருங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அடாடா நல்லா அழகா நல்லா கையை தட்டுங்க ஒரு வாட்டி. நல்லா இல்லையாங்க? கல்யாணம் பண்ணா அப்படிதான் இருக்கணும், என்ன பண்றது? நல்லா அந்த சைடு என்ன விஜய்ங்க வாங்க. என்ன எல்லாம் ரொம்ப அமைதியா இருக்காங்க? இப்படிலாம் இருந்தா நமக்கு செட் ஆகாதுங்க. ஆமா, ஒண்ணும் இல்ல, உங்க ஆளுகளை நீங்க கைத்தட்ட சொல்லுங்க, நான் அப்படியே எங்க ஆளுகளை கைத்தட்ட சொல்றேன்.
உங்க ஆளுங்களா? உங்க நம்ம ஆளுகளை, பெண்கள் இனத்தை.
எங்க ஆளுகளை, நம்ம பெண்களுங்க. ஆமா
அப்படி சொல்லுங்க.
அப்படி பிரிச்சு அப்படி பிரிச்சு பாக்குறிய
ஆமா,
ஆமாங்க.
பாக்குறீங்களா?
ஆ
அப்புறம் யாரும் கையை தட்டுனா அப்படி பிரிச்சிட வேண்டியதான் வகை வகையா.
இங்க இருங்க, உங்க ஆளுகளை விட எங்க ஆளுங்க தான் அதிகமா இருக்கு.
பிரிச்சிடுறோம்.
இங்க பாத்தீங்களா பங்காளிகளா?
அதிகமாதான்
நம்ம எல்லாம் நம்ம தான் அதிகம்னு காமிக்கணும். கை தட்டுங்க பாப்போம், கை தட்டுங்க. சத்தம் ஒண்ணு அவ்வளவு சோதிக்கலையே.
நம்ம சலிச்சவங்களா கையை தட்டுவோமா? பெண்களை சீறி எழுங்க பார்க்கலாம். ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி.
சும்மா அதிர்றதில்ல.
இல்ல இல்ல இங்க இப்ப இது ஏதோ புத்தலாட்டம் நடக்குது, பொம்பளாளோட சேர்ந்து எங்க ஆளுன்னு கத்துற மாதிரி.
நாங்க சாணி தட்டுறதா எங்களுக்கு பொழப்பு, அதனால சவுண்ட் அப்படிதான் கேட்கும்.
ஆமா, இந்த பொட்டு பொட்டுன்னு சாணி காலையில
பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும்.
சரிங்க, அதை விடுங்க.
அது மாதிரி.
எதனால கை தட்ட சொல்றோம்?
எதனால கை தட்ட சொல்றோம்?
எதனால கை தட்ட சொல்றோம்?
சொல்றோம்.
கை தட்டி சிரிச்சு சந்தோஷமா இருந்தாதான் உடம்புல வியாதியே இல்லைன்னு அர்த்தம்.
ஆ, உங்கால கை தட்ட சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமா, அக்கா கையை தட்டுங்க அக்கா இன்னொரு வாட்டி.
எத்தனை வாடி அக்கா இங்கேயே உட்காந்துருக்கீங்க, தட்டுங்க. ஆமா, நல்லா தூக்கி தட்டுங்க.
பாத்தீங்களா? கை தட்டும் போது உங்களை மாதிரி குறு குறு குருன்னு முறைச்சு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், வியாதி முத்திருச்சுன்னு அர்த்தம்.
ரெண்டு மூணு பார்த்தா என்ன?
இதோ அங்க அவர் அப்படிதான் குறு குறு குருன்னு முறைச்சு பாத்துட்டு இருக்காரு.
நாங்க வேற, அதுக்கெல்லாம் நாங்க பாக்குற நாங்க பாக்குற பாருங்க வேற மாதிரி பார்ப்போம்.
ஆமா,
எப்படி எப்படி
அதெல்லாம் வேற காரணமா பார்ப்போம். அதெல்லாம்
சரி நீங்க பாத்துட்டே இருங்க, அப்புறம் நாங்க பாடிட்டு அப்புறம் வரோம் உங்கள்ட்ட. தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல. தண்ணி போட்டு, ஆனா தண்ணி போட்டு அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல. தாங்கிடுவார் எங்கிடுவார், தாங்கிடுவார் எங்கிடுவார், தங்கமேனு கூப்பிடுவார். தண்ணி போட்டு, ஆனா தண்ணி போட்டு அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல. அப்படி
போட்டின்னு சொன்னதும் இல்ல, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்ல. போட்டின்னு வெளிய போட்டின்னு என்ன விட்டு போட்டின்னு சொன்னதும் இல்ல, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்ல. பொக்கிஷமா காத்திடுவார், பொக்கிஷமா காத்திடுவார், பொறுமையாக பேசிடுவார். போட்டின்னு அவர் போட்டின்னு வெளிய போட்டின்னு சொன்னதும் இல்ல, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்ல.
பாசக்கார மச்சானு தாங்க, என் மச்சான் பொன்மான மச்சானு தாங்க. பாசக்கார, ஆனா பாசக்கார, இவரு பாசக்கார மச்சானு தாங்க, என் மச்சான் பொன்மான மச்சானு தாங்க. அழக நல்ல இனியவர், பழக நல்ல இனியவர், பண்பினிலே சிறந்தவர். பாசக்கார, ஆனா பாசக்கார, அவரு பாசக்கார மச்சானு தாங்க, என் மச்சான் பொன்மான மச்சானு தாங்க. ஆமராசா.
இவ இவ்வளவு சொன்னதுனால இந்த ஸ்டேஜ்ல ஒரு மச்சானா ரெண்டு மச்சானா அங்க அவர் ஒரு மூணு மச்சானா.
நான் என்ன சொன்னேன்? இங்க நான் அந்த ஊருக்கு வந்து அந்த ஊர்ல எல்லாருமே மச்சான் தானே சொல்லிட்டேன்.
எல்லாருமே மச்சான் தானம்மா.
ஆமா, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
ஐயோ இது எங்க போய் முடிய போகுதோ.
அதனால நீங்க உங்க மச்சானை பாடுங்க. நான் என்ன சொன்னேன்?
என் மச்சான சரிடி சரி.
எங்க மச்சானை பத்தி பாடுறேன்னு நான் சொன்னேன்ல. ஆமா,
அதனால என் மச்சான் எனக்கு என்னென்ன வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாது?
ஆ சொல்லுங்க.
ஆமா ஆமாங்கப்பா. கல்லு வச்ச தோடு தந்தாரு என் மச்சான், கலர் கலரா சேலை தந்தாரு. கல்லு வச்ச ஆனா கல்லு வச்ச அவரு கல்லு வச்ச தோடு தந்தாரு என் மச்சான், கலர் கலரா சேலை தந்தாரு.
தங்கமா வைரமா?
பார்க்க நல்ல இனியவரு, பார்க்க நல்ல இனியவரு, பழக நல்ல சிறந்தவர்.
சரி.
கல்லு வச்ச அவரு கல்லு வச்ச என் மச்சான் கல்லு வச்ச தோடு தந்தாரு என் மச்சான், கலர் கலரா சேலை தந்தாரு.
இந்த ஊரு வந்ததினாலே மச்சான் என்ன மறந்து போனது என்ன? இந்த ஊரு இப்போ இந்த ஊரு இங்கே இந்த ஊரு வந்து
நிறுத்துமா செந்திலண்ணா, என்ன இப்படி பாத்துக்கிட்டே உட்கார்ந்துருக்கீங்களா என்ன? இவ பாட்டுக்கு பாடி இது வேற உலகத்துல கனவு உலகத்துல உட்கார்ந்துருக்க மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க.
என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
நீங்க என்ன சொல்லி அழைச்சிட்டு வந்தீங்க அந்த பிள்ளைய?
என்ன சொல்லி அழைச்சிட்டு வந்தேன்?
அம்மா அந்த ஊருக்கு வாமா, உங்க மச்சாண்ட நான் பேசிக்கிறேன்.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. என்ன சொல்லணும்?
உன்னைய கேக்குறாங்க, பொண்ணு கேக்குறாங்க.
உன்னைய கேட்கிறாங்க, பொண்ணு கேட்கிறாங்க, வாமான்னு சொன்னமா இல்லையா?
ஆமா சொன்னீங்களா இல்லையா?
சொல்லும் போதே என்ன என்ன சொன்னாங்க?
இவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா பாருங்க. இந்த ஊருக்கு வந்ததுனால அவர் மச்சான் மறந்து போயிட்டாப்லையாம்ல.
பறந்து போயிட்டாரா?
ஆமா மறந்து போயிட்டாரா இவள.
ஐயா,
அப்படிலாம் இல்லைங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளுங்க.
என்ன சொல்ல வரீங்க?
எல்லா ஊருக்கும் போகும்போது பத்திரமா போயிட்டு வாமா ஸ்வேதான்னு சொல்லுவார்.
ஸ்வேதா. ஆமாங்க ஆமாங்க.
ஆமா, இந்த ஊருக்கு வரும்போது மட்டும் கொஞ்சம் யோசிச்சார்.
நேத்து அப்படித்தான் அந்த ஊர்ல சுவேதான்னு பேர் சொல்லிவிட்டேன்.
ஆமா
அந்த பையன் எனக்கு வீடியோ கால் பண்றேன் பண்றேன் ஸ்வேதா வா அப்படின்னு.
கேளுங்க, அது அப்படிதான் அடிக்கடி கொஞ்சம் வந்துட்டு இருக்கோம். கேளுங்க, என்ன ஆச்சுட்டா எல்லா ஊருக்கும் அனுப்பும் போது பத்திரமா போயிட்டு வாமா, இந்த ஊருக்கு அனுப்பும் போது கொஞ்சம் யோசிச்சார்.
என்ன ஆச்சுட்டா? பத்திரமா போயிட்டு வாமா கோப்ல. கொஞ்சம் யோசிச்சாரு.
ஆமா, அந்த நிலா இருக்குல்ல, நிலா பௌர்ணமி நிலாவோட பிரைட்டா இருக்கும்.
எதுக்கு? இல்ல ஆமா
அந்த மாதிரி இந்த ஊர்ல உள்ள மச்சான்லாம் பிரைட்டா இருப்பாங்களாமே.
அழகா இருப்பாங்களாமா.
ஆமா, எல்லாருக்கும் எல்லாருக்கும் வந்து அப்படியே வெக்கம் வருது பாத்தீங்களா?
சரி உங்களை தாங்க பொறுமையா ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருக்கா. கையை தட்டலாமே, அம்முட்ட அழகா நீங்க எல்லாம்
இந்த இவங்களும் தானே
இந்த இந்த சைடு என்ன பாத்தீங்களா?
உங்களால ஏத்துக்க முடியல.
அங்க வருமா மச்சான் அதே மாதிரி சிரிக்கிறான்.
ஐயோ எவ்வளவு அழகா இருக்காரு ஆமா, அதனால எங்க யாரையா யாராச்சும் என்ன கரெக்ட் பண்ணிடுவாங்களோன்னு பயந்துகிட்டு அதனால ஆமா, அதனால இந்த ஊரு இப்போ இந்த ஊரு இங்க இந்த ஊரு வந்ததினால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
ஆஹா சிரி தாங்க அழகு, அந்த சிரிப்புக்கே காசு கொடுக்கலாம். ஆமா, பயந்துகிட்டு அந்த ஊருக்கு போனா உன்னை வெட்டி பொலி போட்டு. பாத்துக்க. அதனால
பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட்டு போனது என்ன? தந்த நானே நானே தானே நானே தானே தந்த நானே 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 தன்னானே தானே நானே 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 தானே நானே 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 தன்னானே தன்னானே நானே நானே தன்னானே தன்னானே நானே நானே தன்னானே தன்னானே நானே நானே.